வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க உங்களுக்கு. இப்போ வந்து தனியாக பூஜை ரூமு, பெட்ரூம், ஹால் அந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கிச்சன், சாமி ரூம்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குங்க. நேற்றுலாம் நாங்கள் கொஞ்சம் அசைவம்லாம் செஞ்சிட்டோம், அந்த ஸ்மெல் வந்து போகவே மாட்டேங்குது. மீன்லாம் செஞ்சால் பெரும்பாலும் அப்படித்தாங்க ஸ்மெல் பயங்கரமாக இருக்கும், அப்படி போக மாட்டேங்குது. சாமி ரூமில் ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வருது அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க, அந்த வீடு துடைக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கற்பூரம் அழகாக பொடி பண்ணி அதுக்குள்ளே போட்டு அந்த அந்த தண்ணியில் வீட்டை தொடச்சி விட்டுருங்க. ரொம்ப அப்படியே கம கம கமன்னு அந்த ஒரு கற்பூர வாசனை தெய்வீக மணமாக வீசுங்க உங்கள் வீட்டில். அப்படி இல்லைங்க தொடச்சிட்டேன், அதுக்கு என்ன அடுத்தது என்னங்க பண்ணுறது அப்படின்னா, தொடச்சிட்டா கூட பரவாயில்ல வீட்டை. அதுக்கு இப்போ என்ன பண்ணுங்க, அந்த சுவர் ஓரங்கள்லாம் அந்த கற்பூர பொடி இருக்கு, ஒரு கற்பூரம் எடுத்து அதை பொடி பண்ணி சுவர் ஓரங்களில் போட்டு விட்ருங்க அந்த ரூமில்.